ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டு ஆகுது. காலையிலேயே வந்து தேங்காய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் போட தான் வந்துட்டோம். நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விருந்து, பத்து வீடாட்டா விருந்து போயிட்டு வந்துட்டு சாப்பாடு செய்கிற மூடே இல்லை. இன்னுமே பார்த்திங்கன்னா சமையல் எதுவும் பண்ணல. சரி தேங்காய் போடுறவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் தேங்காய் போடலான்னு சொல்லிட்டு அபியை கூட்டிகிட்டு வந்துட்டோம். பாப்பாவும் அபியும். பாப்பா பார்த்திங்கன்னா அங்கே மாமியார் வீட்டில் வந்து நாத்தனார் கூட இருந்தாங்க. அப்புறம் அபியோட ஃப்ரெண்டு பவின், எங்கள் பக்கத்து வீட்டு பையன், அவனும் நாங்கள் மூணு பேரும் பார்த்திங்கன்னா எங்கள் காட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு தென்னை மரத்தில் ஏறிட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இளநி மட்டும் போட்டு காட்டினாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு இளநி போட சொல்லி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கு வந்து அந்த தாத்தா ஏறுறதுக்கு போயிட்டார். கொஞ்சம் வயசான ஆள் தாத்தா தான், ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மரம் பயங்கரமாக ஏறுறாரு. நம்மளுக்கு தான் பார்க்குறக்கே பயமாக இருந்தது. அப்புறம் இது ப இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செங்காயின்னு சொல்லி சொன்னாங்க இந்த மரம். இதில் வேணால் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து தண்ணி நல்லா ஆடுது, தேங்காய் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தெட்டு காயாட்டம் பார்த்திங்கன்னா அந்த தாத்தா எல்லாம் அங்கே மேலேருந்து ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா பறித்து பறித்து போட்டார். அவர் போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டு சாக்கில் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அதுலேருந்து அந்த பாலைன்னு சொல்லுவாங்க விறகு மாதிரி, அதை எடுத்து வச்சு என்னைக்காச்சும் வெளியில் வச்சு சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதையும் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து கட்டி வச்சுக்கிட்டோம். அப்புறம் இதெல்லாம் தம்பியும் பவினும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு சாக்கில் ஃபுல்லாக போட்டு கட்டி வச்சுட்டாங்க. தாத்தாவுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு மரத்துக்கும் ஒரு மரத்துக்கு ஐம்பது ரூபான்னு ரெண்டு மரத்துக்கும் கொடுத்துட்டோம். அந்த மரத்தில் தேங்காய் போடல, இளநீ மட்டும் தான் போட்டார். இருந்தாலும் மரம்னு ஏறிட்டாலே பணம் கொடுத்துடணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவருக்கு உண்டான பணத்தையும் கொடுத்துட்டோம். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா முன்னேருந்து ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி மரமெல்லாம் கோயில் மரம் வந்து ஏல விடுவாங்க. அப்புறம் சாமி செலவுக்குன்னு வச்சுப்பாங்க, பண்ணிப்பாங்க, எல்லாமே நல்ல காரியம் எல்லாத்துக்குமே வச்சுப்பாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து சரியாக போட தெரியாது, வீட்டுக்காரும் வண்டிக்கு போயிடறாரு இல்லையா, அதனால தான் ரொம்ப நாளாக எடுக்காமலே இருந்தோம். அப்புறம் இந்த வருஷமெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் விலையும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஒரு தேங்காயே முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு கூட சொல்கிறாங்க. அதனால தான் ஏலம் எடுத்தோம். இப்போ ஒரு ஒரு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா தேங்காய் போடுற அளவுக்கு வந்திருக்கு, அதே பெரிய விஷயந்தான். அப்புறம் தேங்காயெல்லாம் போட்டு வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ரசம் மட்டும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ரசம் வச்சு தான் பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மட்டன் குழம்பு சாப்பிட முடியாமல் ரசமாக சாப்பிட்டோம். இன்றைக்கி வெறும் ரசத்தில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லி காலையிலலாம் வெறும் ரசம் வச்சு சாப்பாடு வேலையை முடிச்சுக்கிட்டோம். அப்புறம் மதியம் போல் தம்பி தான் பார்த்திங்கன்னா எனக்கு பாப்பாக்கெல்லாம் இளநீ வெட்டி கொடுத்தான். உண்மையாகவே பார்த்திங்கன்னா இந்த எல் வெயிலுக்கு மழை தான் பெஞ்சுது, ஆனாலும் வெயிலுக்கு பார்த்திங்கன்னா இளநீ குடிக்க ரொம்பவே சூப்பராக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு இளநீ எல்லாம். இதுவும் ஒரு அனுபவன்ற மாதிரி இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. பாய்.